இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம்.
ஆவி பறக்குதா?
செளசெளகாய் சாம்பார். ரொம்ப நாள் ஆச்சுல?
ரொம்ப நாள் ஆச்சு.
கேபேஜ் பொரியல்.
கேபேஜ் பொரியல்.
தேங்காய் திருகி போட்டு கேபேஜ் பொரியல். ரவை கேசரி.
கேசரி செஞ்சியா?
ஆமாம், ரவை கேசரி செஞ்சுருக்கேன். அப்பளம், மோர் மிளகாய்.
மோர் மிளகாய்.
இன்றைக்கி இதான் ஸ்பெஷல். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி. கேபேஜ் பொரியல்.
கேபேஜ் பொரியல் சூப்பர்.
கேசரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.